அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தினமொரு தகவல் வழியாக மக்களுக்கு பல்வேறு விதமான பயனளிக்கக்கூடிய செய்திகளை நாம் சொல்லி வருகிறோம். இன்றைக்கு நாம் சொல்லுகிற செய்தி, கடந்த வாரம் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய மேனகா காந்தி அவர்கள் செய்தியாளர்களிடத்திலே ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த துறையானது பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப செய்தியாளர்களிடத்திலே அவர்கள் சொல்லுகிற பொழுது, இந்தியாவிலே குற்ற செயல்களிலே ஈடுபடுவதிலே அதிகம் அதிகமான குற்றங்களில் ஈடுபடுவது சிறார்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்தியாவில் சிறார்கள் என்று அடையாளம் காட்டுவதற்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய வயது வரம்பு இருக்குது. பதினெட்டு வயதுகள் பூர்த்தி அடைந்து விட்டால் அவர்கள் சிறார்களாக சிறுவர்களாக பார்க்க மாட்டார்கள். யாருக்கு பதினேழு வயதை தாண்டி பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை சிறார்களாக இந்திய சட்டம் பார்க்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற காலகட்டத்தில் அந்த துறையை சார்ந்த ஒரு அமைச்சர் சொல்கிறார் செய்தியாளர்களிடத்தில், இது மாதிரி குற்ற செயல்கள் அதிகம் அதிகம் நடைபெறுகிறது. அப்படி நடைபெறக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், சிறுமிகளுக்கு சிறுவர்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், அதை சார்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கிறார். அதனால தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து அவர்கள் செய்தியாளரிடத்திலே சொல்கிறார், தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான குழந்தைகளுக்கான நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அமைச்சருடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மேனகா காந்தி அவர்கள் செய்தியாளர்களிடத்தில் சொல்லக்கூடிய செய்தி, குற்றங்கள் அதிகம் நடைபெறுவதற்கு காரணமாக இருப்பது பதினெட்டு வயது வரம்பு என்று சொல்லி நாம் நிர்ணயித்திருக்கிறோமே, சிறார்களுக்கான வயது வரம்பை பதினெட்டாக நிர்ணயித்திருக்கிறோமே, இதனால் இந்த குற்ற செயல்கள் அதிகம் ஈடுபடக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள், சிறுவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அதிகம் அதிகம் குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள், பாலிய குற்றத்தில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கு இந்திய சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கிடைக்காமல் தப்பித்து விடுகிறார்கள். தங்களுடைய வயது காட்டி அந்த குற்ற செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுக்கு தண்டனை கிடைக்காமல் தப்பித்து விடுகிறார்கள். இதனால குற்ற செயல்கள் அதிகம் நடைபெறுகிறது. எனவே இந்த வயது வரம்பை பதினெட்டிலிருந்து பதினாறாக குறைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் செய்தியாளர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர் சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த செய்தியிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்? ஏற்கனவே ஒரு சட்டம் இருந்துச்சு, பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தால் அவர்கள் சிறுவர்கள் இல்லை என்று சொல்லி அப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. இந்த சட்டத்தை நாம் கடுமையான முறையில் விமர்சித்திருக்கிறோம். நம்ம மட்டுமல்ல, அறிவுஜீவிகள் என்று சொன்னவர்கள் எல்லாம் கூட ஆரம்ப கட்டத்திலே இந்த சட்டம் இப்படி தேவை, சிறுவர்கள் தான் என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் டெல்லி மாணவியை கற்பழித்தார்களே பஸ்ல, அப்ப அந்த குற்ற செயல் நடந்த பிறகுதான் இப்படிப்பட்ட சட்டங்கள் எல்லாம் கூடாது என்று சொல்லி பலரும் அந்த சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். அப்ப நம்மளும் சொல்லி காட்டணும், எப்படி வந்து ஒரு சிறார்கள் என்பதற்கு ஒரு வயது வரம்பை நீங்கள் நிர்ணயிக்கிறீங்களா பதினெட்டு வயசுன்னு, இப்படி நிர்ணயிப்பதன் மூலம் அவர்கள் சிறார்கள் ஆக முடியுமா?
அறிவுக்கு பொருத்தமான ஒரு சட்டத்தை நீங்க நடைமுறையில கொண்டு வரணுமா இல்லையா? பதினெட்டு வயது ஒருவருக்கு பூர்த்தியாகவில்லை என்று சொன்னால் அவர் எப்படி சிறாராக இருப்பார்? பத்திரிகையில தொலைக்காட்சிகள்ல நம்ம படிக்கிறோம், டெய்லி படிக்கிறோம், Newsல கேட்கிறோம். என்ன, ஒரு மாணவன், அதாவது ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியை தான் பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாணவனிடத்திலே பாலியல் உறவு வைத்துக் கொண்டு கர்ப்பிணியாகி விட்டாள் என்று சொல்லி, அவனோட ஓட்டம் எடுத்து விட்டாள் என்று சொல்லி பத்திரிகையில செய்தி வருது. யாரு? ஆசிரியை தன்னுடைய மாணவனோடு கள்ளக்காதலில் ஈடுபட்டு கர்ப்பிணியாகி யாருக்கும் தெரிஞ்சிட்டா பெரிய மோசமாயிடும் என்று சொல்லி யாருக்கும் தெரியாமல் ஓட்டம் எடுத்து விட்டாள் என்று சொல்லி பத்திரிகையில செய்தி வருகிறதே. இப்ப இதுக்கு என்ன காரணம்? மாணவனாக இருக்கக்கூடியவனுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடையவில்லை. ஆனால் இவன் என்ன செய்யறான்? ஆசிரியரை அவன் காதலிக்கிறான், பாலியல் உறவில் ஈடுபடுகிறான் என்று சொன்னால் வயது வரம்பு வந்து எப்படி நிர்ணயிக்க வேண்டும்? சிறுவர்கள் என்பதற்கான வயது வரம்பை எப்படி நிர்ணயிக்கணும்? Islam அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. மனித அறிவுக்கு உட்பட்ட சட்டங்கள், நீ எப்படி வேணாலும் சட்டத்தை போட்டுக்க உன்னுடைய அறிவுல. ஆனால் இஸ்லாமிய சட்டம், இறைவனால் வகுக்கப்படக்கூடிய இந்த இறை சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை எல்லாம் தூள் தூள் ஆக்கிவிடும். எப்படி நீ திரும்பினாலும் இறுதியாக நீ இறைவன் காட்டி தந்த அந்த சட்டத்தின் பக்கம்தான் இந்த திரும்ப வேண்டிய ஒரு நிலை இன்றைக்கு சமூகத்தில் இருக்குது. Islam எப்படி சொல்லுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, மூன்று நபர்களை அவர்கள் சொல்லி சொல்றாங்க. இவங்க வந்து விவரத்தை அறிந்து கொண்டார்கள். எப்ப விவரத்தை ஒரு மனிதன் அடைந்து கொள்வான் அப்படி ரசூலா சொல்லி காட்டுறாங்க. எவன் பைத்தியம் பிடித்திருக்கிறானோ அந்த பைத்தியத்திலிருந்து ஒருத்தன் தெளிவடைகிறான் பாருங்க, அப்ப அவன் விவரத்தை அறிந்து கொண்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நிலையை மக்களுக்கு காண்பிக்கிறார்கள். அதே மாதிரி எவன் தூக்கத்தில் இருக்கிறானோ அவன் தூக்கத்திலிருந்து விழித்து விட்டால் அவன் வந்து விவரம் அடைந்தவனாக இருக்கிறான். அதே மாதிரி சிறுவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டால், பருவம் எய்து விட்டால் அவர்கள் விவரம் அடைந்து விட்டார்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயது வரம்பை காட்டவில்லை. பருவம் அடைகிறது தான் ஒருத்தன் சிறார் என்கிற நிலையிலிருந்து பெரியவனாகிறான் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு கற்றுத் தருகிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு சமூகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் இன்றைக்கு ஒரு அமைச்சராக இருந்து இப்படி வருத்தப்பட்டு ஒரு செய்தியை சொல்லுவாங்களா? இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு பத்திரிகையில சொல்லுவாங்களா? தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அமைச்சகத்தில் அதை சார்ந்த துறையில இப்படி பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இப்படி பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த பதினெட்டு வயது பூர்த்தி அடையாதவர்களாக இருக்கிறதுனால சிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சட்டத்தின் முன் அவர்கள் தப்பித்து விடுகிறார்களா இல்லையா? டெல்லியில நடந்த அந்த பாலியல் கொடுமை இருக்குதே, அதில் பாதிக்கப்பட்ட பெண் வந்து பேட்டி கொடுக்கிறா. எப்படி கொடுக்கிறா? ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து ஸ்தம்பித்து நின்றுச்சு. டெல்லியில ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு இது ஒரு காரணமாக இருந்துச்சு. அந்த பெண் நீதிமன்றத்தில் சொல்லும் பொழுது சொல்லுகிறாள், நான் பாலியல் குற்றத்திற்கு ஆளாக்கப்படுவதற்கு காரணம் ஆறு பேரு. அந்த ஆறு பேர்ல பதினாறு வயது சிறுவன் இருக்கிறானே, அவன் தான் என்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துகிட்டான், ரொம்ப மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டது யாரு? அந்த பதினாறு வயது சிறுவன் தான் என்று சொல்லி அவள் வாக்குமூலம் கொடுத்தா. தன்னை அதிகம் காயப்படுத்தி அந்த பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தியது இந்த பதினாறு வயது சிறுவன் என்று சொல்லி அவள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே, ஆனால் சட்டத்தால தண்டிக்க முடிஞ்சா? சில மாசம் அவங்களுக்கு வந்து தண்டனை என்று சொல்லி அவர்களை சிறார் சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்லி சட்டத்துல சொன்னா எப்படி நீங்க குற்றத்தை குறைக்க முடியும்? எப்படி இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை தண்டிக்க முடியும்? அப்ப இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற அடிப்படையில சிறார்கள் என்பதற்கான வயது வரம்பை இந்த அரசாங்கம் எப்படி தீர்மானிக்கணும்? எவன் வந்து பருவ வயசு அடைஞ்சிட்டானோ அவன் சிறார் கிடையாது. ஆனா இன்றைக்கு ஆட்சியாளர்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க? சிறாரு அந்த பெண்களுக்கு கூட பதினெட்டு வயசுல தான் திருமணம் நடத்தணும் அப்படி ஒரு சட்டம் போட்டிருக்கான். அறிவு கேட்டுதா? அவளாலே தன்னுடைய அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம தனக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியரோடு அவள் பாலியல்ல ஈடுபடக்கூடியவளா இருக்கிறா. மாணவிகள் தன்னோட படிக்கக்கூடிய மாணவர்களிடத்துல அந்த பாலியல் விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவளா இருக்க யாரு? படிக்கக்கூடிய மாணவி. ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுது? ஒருத்தவங்க திருமணம் செஞ்சுக்கிறாண்டாக்கா பதினெட்டு வயசு வேணும்னு சொல்லி அதுக்கு ஒரு வயது வரம்பை தீர்மானிக்குது. பதினெட்டு வயசு தாண்டாமல் நீங்கள் திருமணம் செய்தால் அது சட்டத்திற்கு புறம்பான திருமணம் என்று சொல்லி யார் அந்த திருமணத்திற்காக ஏற்பாடு செய்கிறார்களோ அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள் என்று சொல்லி இன்றைக்கு சட்டத்தில் நீங்க எழுதி வச்சிருக்கிறீங்களே, ஒரு கிறுக்குத்தனமான சட்டமாக இது தோன்றவில்லையா? சிறுவர்களுடைய திருமணத்தை தடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டான இது. எங்கெல்லாம் வந்து குறைந்த வயசுல திருமணத்தை நடத்துறாங்களோ அதை போய் நாங்க தடுக்கிறோம்னு சொல்லி பதினாறு வயது திருமணத்தை போய் தடுக்கிறாங்க. ஏன்னா காரணமா சிறுவர்களா இவங்க டெய்லி News பேப்பர் படிக்கிறானா இல்லையா, அவன் தொலைக்காட்சி பாக்குறாங்களா இல்லையா? பதினாறு வயது சிறுமி, நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு. என்னது? கீர்த்திகா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு, திவ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு தன்னுடைய தங்கச்சியும் அக்காவும் விஷம் குடிக்கிறார்கள். அதுல தங்கச்சிக்காரி இறந்து போற ஸ்பாட்ல, அக்காக்காரி சீரியஸா இருக்கிறா, இன்னைக்கு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறாள். நேத்து விஷம் குடிச்ச பதினாறு வயது உள்ள அந்த பெண்ணு ஒரு ஆணை வந்து விரும்புகிறாள். அவன் வெளியூர்ல போய் வேலைக்கு சேர்ந்துடுறான், அவனோட பேச முடியல, காதல் முறிஞ்சிருச்சு அப்படி என்பது காரணத்தினால அவள் விஷம் குடிக்கிறாள் என்று சொன்னால் இதனால என்ன ஆகுது? தன்னுடைய தங்கச்சியும் விஷம் அருந்தி அவளும் செத்து போயிடுறா. அப்ப இந்த மாதிரி பதினாறு வயசு பெண்ணுக்கு எப்படி வரும்? சிறுமிக்கு எப்படி காதல் வரும்? எப்படி அவளுக்கு இந்த பாலியல் உறவுல ஈடுபடணுங்கிற ஆசை எப்படி வரும்? அப்ப இந்த சட்டம் எல்லாம் பதினெட்டு வயசு சட்டம் போடுறீங்களே, இதெல்லாம் ஏற்புடைய சட்டமா? அறிவுக்கு பொருந்துற சட்டமா? நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த குற்றவாளிகளுடைய பட்டியல்ல எவ்வளவு கொலை குற்றங்கள் நடக்குது, அதெல்லாம் யாரு செய்யறா? சிறார்கள் தான் அதிகமான குற்ற செயல்கள்ல ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி புள்ளி விவரம் சொல்லுது. மத்திய அரசாங்கத்தால அமைக்கப்படக்கூடிய ஒரு ஆணையம், தேசிய குற்ற பதிவியல் சொல்லக்கூடிய ஒரு ஆணையம், அது போய் வந்து ஆய்வு செஞ்சு ஒரு புள்ளி விவரத்தை அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்குது. அது எப்படி சமர்ப்பிக்குது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இரண்டு ஆம் ஆண்டுல அதாவது பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவர்களுடைய வழக்கு இருக்குது, அது மட்டும் நானூத்தி எண்பத்தி அஞ்சு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எது? பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்கள் பாலியல் தொந்தரவுக்கு ஈடுபடுத்தப்பட்டு அது வந்து அரசாங்கத்தில பதிவேட்டுக்கு வருது பாருங்க, கம்ப்ளைண்ட் ஆகுதுல. இப்படி கம்ப்ளைண்ட் ஆனது மட்டும் நானூத்தி எண்பத்தி ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி கமிஷன் சொல்லுது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த குற்றம் எப்படி பெருகுது பாருங்க, ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு சம்பவங்கள் நடந்திருக்கு என்று சொல்லி அந்த கமிஷன் சொல்லுகிறது என்று சொன்னால், அப்ப குற்றங்கள் பெருகுது. அதனால் இந்த குற்றத்தை தடுப்பதற்கான இந்த சட்டங்கள் தடுக்கிறதுக்கான வழியே இல்லை. அதே மாதிரி குற்றத்தில் ஈடுபடக்கூடியவர்களை தண்டிப்பதற்கான ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொன்னால் எப்படி செய்யணும் என்று சொல்லி சிந்திக்கிறார்கள். இப்படி சிந்தித்ததின் காரணத்தினால்தான் இந்த மேனகா காந்தி என்று சொல்லக்கூடிய இந்த அமைச்சர் பத்திரிகையா நிருபர்கள்ட்ட சொல்றாங்க, குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை நாம் தண்டிக்க முடியல, என்ன காரணம்? பதினெட்டு வயசு பூர்த்தி அடையலை என்று சொல்லி அவர்கள் தப்பித்து விடுகிறார்கள். அதனால பதினாறு வயசு ஒருத்தனுக்கு முடிஞ்சிட்டனாலே அவன் சிறார் இல்லை என்று நம்ம டிக்ளேர் செய்யணும், அப்படி சட்டத்தை நாங்கள் மாற்றணும் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப இதை இந்த ஆட்சியாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சிறுவர்கள் சிறுமிகள் என்பதை இப்படி நாம் வயது வரம்பை வைத்து நாம் கணக்கிடக்கூடாது என்று இந்த ஆட்சியாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மீச முளைச்சிருக்கும் பதினெட்டு வயசு அடையல அப்படிங்கிறதுனால நீங்க சிறுவர்கள் பாப்பீங்களா? இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபடுறதுக்கான முக்கிய காரணமாக யார் இருக்கிறா? எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குங்க. இன்னைக்கு உலகத்துல ஒரு மனுஷன் ஈஸியா வழி தவறி செல்வதற்கான வாசல்களை இன்றைக்கு செல்போன்கள் திறந்து வைத்திருக்குது. எல்லாரு கையிலையும் செல்போன் இருக்கு. எல்லாரும் அந்த செல்போனை எந்த நேரம் பார்த்தாலும் நோண்டிக்கிட்டு இருக்கான். அப்ப இவன் என்ன நல்லது நோண்டிக்கிட்டு இருக்கானா? எவனை பார்த்தாலும் காதுல வச்சு போன் பேசிக்கிட்டு இருக்கான். எந்த பெண்ணை பார்த்தாலும் காதுல வச்சு போன் பேசிக்கிட்டு இருக்கான். என்ன காரணம்? தன்னோட தந்தையோட பேசிக்கிட்டு இருக்காளா? சிரிச்சு சிரிச்சு பேசுறாள, அவளோட அம்மாவோட பேசிட்டு இருக்கா, அண்ணனோட பேசிட்டு இருக்கா, யாரோட பேசுறா? எல்லாம் பாலியல் சேட்டைக்கு உட்படுத்தக்கூடிய எல்லா வாசல்களையும் இந்த ஆட்சியாளர்கள் திறந்து வைத்து விட்டு அதற்கு ஒரு வயது வரம்பை நிர்ணயித்து வைத்திருக்கிறார்கள். இது அறிவுடையோடு ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்குதா? குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் இந்த குற்றங்கள் குறையும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லித் தருகிறது. யார் சிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரியவர்களாக கணக்கிட வேண்டும், அவர்கள் சிறார்கள் கிடையாது அப்படி என்று சொல்லி இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது. அந்த சட்டத்தின் பார்வையில இன்றைக்கு இந்த மத்திய பிஜேபி அரசாங்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியாளர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை யாரெல்லாம் வேறு இருக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் ஒரு கட்டத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் திரும்புவார்கள், Islam சொல்கிற தீர்வை நோக்கி தான் திரும்புவார்கள் என்பதற்கு இன்றைக்கு மேனகா காந்தி சொன்ன இந்த சாட்சி இருக்குது. அதுவே இது இஸ்லாமிய மார்க்கம் இறை மார்க்கம் என்பதற்கான சான்று என்று சொல்லி எல்லாரும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் திரும்ப வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை நீங்கள் ஏற்றினாலும் அது Islam சொல்லக்கூடிய தீர்வில் தான் இருக்கும் என்பதை இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.